ஒரு இளைஞனுக்கு எதிராக தன்னோட சொந்த சகோதரர்களே பொறாமைப்பட்டு அவனை பாழும் கிணத்தில் தள்ளிவிட்டு அதுக்கப்புறம் அவர் எப்படி மீண்டு வந்து அந்த நாட்டுக்கே அரசனாகி தனக்கு துரோகம் செஞ்ச தன்னுடைய சகோதரர்கள் மட்டுமல்ல அந்த நாட்டையே எப்படி காப்பாத்தினாருன்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள்லாம் பைபிள்ல இருக்கு.
எம் மூதாதையர்கள் உலகத்திற்கு காட்டி கொடுத்திருக்கிற அல்லது பறைசாற்றி இருக்கிற போர்க்கலை தமிழனிடம் இருந்துதான் அது உருவாகி பரவி இருக்கிறது. ஆகையால் இயேசுநாதரை நாங்கள் ஏற்கிறோம். காரணம், தமிழர்களுடைய வீர மரபை அவன் ஏற்றிருக்கிறான். புரட்சியாளர் இயேசுநாதருக்கு விழா எடுக்கிற விதமாக எல்லா மதத்தவரும் கலந்து கொள்ளுகிற ஒரு மாபெரும் கிறித்துவ சமத்துவ விழா. காப்பியங்களின் அடிப்படையில், காவியங்களின் அடிப்படையில், புராணங்களின் இதிகாசங்களின் அடிப்படையில் கொண்டாடுகிற தீபாவளி. நரகாசுரன் என்கிற ராவணனை நாங்கள் அழித்துக் கொன்றோம், ஆகையால் தான் என்னதை சொல்கிறோம். அதை தமிழர்கள் மீதும் திணித்து வைத்திருக்கிறார். முப்பாட்டன் ராவணன் வாழ்ந்தானா, பிறந்தானா, இறந்தானா என்கிற கேள்விக்குறிக்கதை அவருக்கென்று ஒரு வரலாறு இல்லை. தீபாவளியை தமிழர்கள் கொண்டாடுவதே முரண்பாடானது. ராவணன் என்கிற தன் முப்பாட்டன் இறந்ததற்காக எப்படி இயற்கை மரணம் என்றால் கொண்டாடலாம், கொலை செய்திருக்கிறவருக்கு எப்படி கும்மாளம் போட முடியும்? அப்படி ஒரு இயேசுநாதர் இந்த தேசத்தில் அவதரித்த அந்த மாபெரும் மகத்தான புரட்சியாளருக்கு ஒரு விழா எடுக்கிறார்கள் உலகம் முழுவதும். புரட்சியாளன் இயேசுவிற்கும் ஒரு விழா எடுக்க வேண்டும் என்கிற நல்லெண்ண அடிப்படையில் எல்லா மதத்தவர்களையும் எல்லா மார்க்கங்களையும் ஏற்றுக்கொண்டவர்களையும் அரவணைத்து அற்புத விழாவை தலைநகர் மாமல்லபுரத்தில் தலைவர் உருவாக்கியிருக்கிறார் என்றால் அதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் தனிபெரும் சிறப்பு.
திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி.
7864 படுகொலைகளை செய்திருக்கிறார்கள், அதனால் தீய சக்தி. 33 ஆணவ படுகொலைகளை நடத்தியிருக்கிறார்கள், ஆகையால் தீய சக்தி. 39 கற்பழித்து படுகொலை நடத்தப்பட்டிருக்கிறது பெண்களுக்கு எதிராக, அதனால் தீய சக்தி. காவல்துறையினர் மீதே 9 போக்சோ வழக்குகள் பதியப்பட்டிருக்கு, அதனால் தீய சக்தி. தமிழ்நாட்டில் தமிழை ஒழிப்பதற்கு ஒரு இயக்கம் உருவாகுகிறது என்றால் அது திமுக தான், அதனால தீய சக்தின்னு சொல்றோம்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக சமூக செயற்பாட்டாளர் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவாளர் திருமிகு mugilveerappan அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக Christmas, சமத்துவ Christmas விழா நடந்திருக்குது. இதுல பல அருளாளர்கள் எல்லாம் பேசியிருக்கிறாங்க. நமக்கு ஒரு சின்ன கேள்வி வருது, என்னன்னா தீபாவளிக்கு இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி எதுவுமே நடத்தல, ஆனா Christmas உக்கு மட்டும் இப்படி நடத்துறாங்கன்னா என்ன அர்த்தம்? vijay கிறிஸ்தவர் என்பதற்காகவா?
முதல்ல இயேசு கிறிஸ்து என்பது இந்த உலகத்தில் அவதரித்த மனிதரில் புனிதர். தூய ஆவியின் மூலமாக கன்னி மரியா கருவுற்று நசரேத்தின் இயேசு இந்த மண்ணில் பிறந்திருக்கிறார் என்றால் ஒரு மனித உயிரினம் இந்த உலகத்தில் தோன்றி யூத இனத்தில் அதுவும் பிறந்து அந்த தேசிய இனத்திற்காக தன்னை ஒப்படைத்து கொண்ட மாபெரும் புரட்சியாளர் இயேசு கிறிஸ்து. யூத போதகரும் சமய தலைவராகவும் முதலாம் நூற்றாண்டின் யசோதரராகவும் வாழ்ந்த புண்ணிய மாமனிதர். அவர்களை மக்கள் கடவுளின் மகன் என்று சொன்னார்கள். இறைவனின் தூதர் என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை. எபிரேய வேதகாமத்தில் மேசியா எனவும் அவர் அழைக்கப்படுகிறார். இயேசு கிறிஸ்துவனுடைய படமே 12ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில்தான் வரையப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. அது ஒரு கை ஓவியம். எரோதிய ராசிய உரோமினிய பேரரசில்தான் இயேசு கிறிஸ்து பிறந்ததாக வரலாறு சொல்லுகிறது, புராணங்கள் அல்ல. எருசலேம் யூதேயா உரோமினிய பேரரசில்தான் அவர் இறந்து போனார் என்பதும் வரலாறு பேசுகிறது. சிலுவையில் அறைந்து சொல்ல முடியாத துயரங்களை கொடுத்திருக்கிற யூதர் இனத்திலேயே சொந்த ஊரான நாசரேத் கலிலியோவில் அவர் கைது செய்யப்பட்டு கொடும் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார் என்பது வரலாறு. வளர்ப்பு தந்தை யாசோப்பிவின் மூலமாக தன்னை மெருகேற்றிய இயேசுநாதர். அவரை பற்றியான சில விஷயங்கள் மத்தேயு நூல்கள், மார்க், லூக்கா, யோவான் போன்ற இதிகாச நூல்கள் இயேசுவை பல்வேறு விதமாக பறைசாற்றி காத்திருக்கிறது. ஒரு மாமனிதன் இந்த மண்ணில் அவதரித்த சூழலில் போதனை, கடவுளின் ராஜ்யம், அன்பு, இரக்கம் என்று மனித இனத்திற்காக மன்னிப்பு கோர வேண்டும், ஒரு சிறு தவறு நடந்தாலும் என்பதை ஒரு திருமறையாக இந்த உலக பூமி பந்தில் உருவானவன் இயேசு. அற்புதங்கள் நிறைய விஷயங்களை, நோயாளிகளை குணப்படுத்துவது, நோயையே துரத்துவது, 5 ரொட்டிகள் உணவு முறைகள், 2 மீன்களை வைத்து ஆயிரக்கணக்கானோருக்கு உணவளித்தல் என்று சீடர்கள் 12 பேர் இயேசுநாதரின் கனவுகளை நனவாக்கி காட்டிய வல்லுநர்கள்.
பொந்தியு பிலாத்துவில் இயேசு கிறிஸ்து கைது செய்யப்பட்டு யூதர்களாலே கிமு 30 அல்லது 33ஆம் ஆண்டு வாக்கில்தான் இவர் இறந்ததாக ஒரு செய்தி குறிப்பு சொல்கிறது. அப்படிப்பட்ட இயேசுநாதர் இந்த பூமி பந்தில் அவதரித்திருக்கிறார், மக்களுக்காக வாழ்ந்திருக்கிறார். மக்களின் சொல்லனா துயரங்களை தன்வயப்படுத்தி ஏற்றுக்கொண்ட அந்த மக்களுக்காக களப்போராட்டத்தில் ஒரு மாபெரும் புரட்சியாளனாக இயேசு இந்த மண்ணில் அவதரித்திருக்கிறார், பிறந்திருக்கிறார். ஆகையால் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறார். ஒரு போராட்டத்தின் உச்சம். எப்படி இந்தியாவில் பௌத்தமோ செருசலத்தில் கிறித்துவம், கிட்டத்தட்ட பௌத்தமும் இயேசுவும் ஒரே நேர்கோட்டில்தான் இந்த மக்களுக்கான சிந்தனைகளை, செயற்பாடுகளை போதித்திருக்கிறார்கள் அந்த மாபெரும் வல்லுநர்கள், புரட்சியாளர்கள். ஆகையால் இயேசுவை எல்லோரும் கொண்டாடுகிறார்கள், நாமும் கொண்டாடுகிறோம். தீபாவளி என்ற திருநாள் தமிழர்களுக்கு சொந்தமானது அல்ல, இருந்தாலும் புராணங்களின் இதிகாசத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு திருவிழா. அது நரகாசுரன் என்கிற ராவணனை அழித்ததற்காக. ஏன் ராவணனை அழிக்க வேண்டும்? வட இந்திய படையெடுப்பாளர்கள் தமிழர்கள் மரக்கன்றை தின்று தன்னுடைய கட்டுடலை வளர்த்து கொண்டிருந்த காலச்சூழலில் எவரும் வெல்ல முடியவில்லை என்பதை ஆரிய பார்ப்பன கும்பல் நம்மை ஏமாற்றி ஊடுருவி தமிழர்களை மாமிசம் திங்க வைத்துவிட்டு ஆரியர்கள் மரக்கறியை தின்ற காலம். ராவணன் சீதையை இலங்கைக்கு கடத்தினான் என்று புராணங்கள் பேசுகிறது, வரலாறு பேசவில்லை. ராவணனுக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறதென்றால் இலங்கையில் அவர் கட்டிய கோட்டம் இன்றும் உயிரோடு தான் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ராமனுக்கு கோட்டம் இருக்கிறதா என்பது கேள்விக்குறி. லட்சுமணனுக்கு கோவில் இருக்கிறதா என்றால் கேள்விக்குறி. ராமனுக்கு கோவில் கட்டுகிற இந்த உலகம், இந்த தேசம், இந்திய தேசம், ஏன் அவருடைய தந்தையார் குதிரைக்கு கோவில் கட்டவில்லை என்பதை பார்க்கிற போது குதிரைக்கும் கோவில் கட்டியிருக்கிற சமூகம் தமிழ் சமூகம்.
வித்தியாசமான கதையா இருக்குது.
அப்படித்தானே புராணங்கள் சொல்லுது. குதிரைக்குத்தான் ராமன் பிறந்தான், அவன் கோசலையிடம் குதிரையை வன்புணர்வு கொள்ளச் செய்தார்கள்.
இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் இருக்குது?
புராணங்கள் பேசுது, வரலாறு இல்லை. ஆக கோசலையிடம் படுத்த குதிரையை காலை விடிவதற்குள் புஷ்பமாக்கி விடுவார்கள். அதுதான் அஸ்வமேத யாகம் என்று சொல்லப்படும்.
அஸ்வமேத யாகத்தில் குதிரையை கொன்றார்கள். ஆனால் தசரதன் என்கிற ஒரு தகப்பன் இருக்கிறார். இங்கே இயேசுநாதருக்கு வளர்ப்பு தந்தை தான் இருக்கிறாரே ஒழிய பெற்றெடுத்த தந்தையை தாய் தான் சொல்ல வேண்டும். இங்கே முரண்பாடுகள் இருக்கு. இது காப்பியங்களின் அடிப்படையில், காவியங்களின் அடிப்படையில், புராணங்களின் இதிகாசங்களின் அடிப்படையில் கொண்டாடுகிற தீபாவளி. ஏன் நரகாசுரன் என்கிற ராவணனை நாங்கள் அழித்து கொன்றோம், ஆகையால் தான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறான், ஆகையால் தான் அவன் புத்தாடை உடுத்திக் கொள்ளுகிறான். அதை தமிழர்கள் மீதும் திணித்து வைத்திருக்கிறான். என் முப்பாட்டன் இறந்திருக்காக, முப்பாட்டன் ராவணன் வாழ்ந்தானா பிறந்தானா இறந்தானா என்கிற கேள்விக்குறிக்கடை. அவருக்கென்று ஒரு வரலாறு இல்லை, புராணங்கள் இருக்கிறது. ஆனால் இயேசுநாதருக்கு வரலாறு இருக்கிறது. தீப ஒளியை நம் தமிழர்கள் தீப ஒளி என்று சொல்லுகிறார். வட இந்தியாவிலே அது தீபாவளி என்று சொல்கிறார், தீபாவளி என்று சொல்லுகிறார். அதுவும் என்ன மொழியோ அது நம்மளுக்கு தெரியல. ஆக தீபாவளியை தமிழர்கள் கொண்டாடுவதே முரண்பாடானது. ராவணன் என்கிற தன் முப்பாட்டன் இறந்ததற்காக எப்படி இயற்கை மரணம் என்றால் கொண்டாடலாம், கொலை செய்திருக்கிறவருக்கு எப்படி கும்மாளம் போட முடியும்? அப்படி ஒரு இயேசுநாதர் இந்த தேசத்தில் அவதரித்த அந்த மாபெரும் மகத்தான புரட்சியாளருக்கு ஒரு விழா எடுக்கிறார்கள் உலகம் முழுவதும். அதில் தமிழர்களும் எடுக்கிறார்கள் என்றால் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற இந்த மகத்தான தத்துவத்திற்கு தமிழர்கள் மட்டுமே சொந்தக்காரர்கள். ஆகையால் தான் இயேசுவை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். புரட்சியாளர்கள் எவராக இருந்தாலும் தமிழர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். காரணம், இவன் புரட்சியாளன். இன்றைக்கு மகாபலிபுரத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் vijay அவர்கள் இன்றைக்கு 1500 பேர் கலந்து கொள்ளுகிற ஒரு நிகழ்வில் கிறித்துவத்தை பரப்புகிற போதர்களின் முன்னாலே பல்லவ மன்னர்கள் 7ஆம் நூற்றாண்டிலும் 8ஆம் நூற்றாண்டிலும் ஆட்சி புரிந்த தலைநகரம், இயற்கையாகவே தமிழர்களுக்கு பொக்கிஷமாக அமைந்த துறைமுகம். முதலாம் நரசிம்மவர்மன் பழங்கால துறைமுகத்தை பத்திரப்படுத்தி பாதுகாத்த தலைநகரம். கடற்கரை கோயிலையும் குடைவரை கோயிலையும் ஒற்றைக்கால் ரதத்தையும் படைப்புச் சிற்பங்களையும் படைத்திட்ட மாபெரும் மன்னன் மகாபலி என்ற புராண அரசனின் பெயர்தான் மகாபலிபுரம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் நரசிம்மவர்மனின் இன்னொரு பெயர் மாமல்லன். அந்த மாமல்லன் பெயரை தாங்கியிருக்கிற மாமல்லபுரத்தில் கிபி 4 அல்லது 9ஆம் நூற்றாண்டுகளில் துறைமுகம் இருந்ததாக சொல்லப்படுகிற மகாபலிபுரத்தில் கட்டிடக்கலையும் எடுத்துக்காட்டாக இருக்கிற இந்த சூழலில் நரசிம்ம வர்மனும் அவரது தந்தை மகேந்திரவர்மனும் இணைந்து சிற்பங்களை உருவாக்குனதில் அர்ஜுனன் தபசு, கங்கையின் இரக்கம், 5 ரதங்கள் என்று சொல்லப்படுகிற பஞ்சபாண்டவ ரதங்கள், குகைக்கோயில்கள் அடங்கிய எங்கள் தமிழர்களின் பொக்கிஷம் நிறைந்த மாமல்லபுரத்தில் மகத்தான தலைவர் vijay அவர்கள் இன்றைக்கு கிறித்துவ விழா. இயற்கை துறைமுகத்தை இதய கணத்தோடு போய் பார்த்து விட வேண்டும் என்று கனவு கண்ட தலைவர் vijay இன்றும் சான்றாக இருக்கிறது திருத்தலம். அந்த திருத்தலத்தில் செருசலேயத்தில் பிறந்த இயேசுநாதருக்கு நரசிம்மவர்மனின் தலைநகரில் விழா எடுக்கிறோம். இதுதான் சிறப்புக்குரியது. எல்லாரும் கிறித்துவ விழா கொண்டாடுவாங்க. தமிழக வெற்றி கழகம் சற்று சிந்தனையோடு கொண்டாடுகிறது. காரணம் என்னவென்றால், அது கிறித்துவர்களுக்கு மட்டுமல்ல அந்த விழா, ஒவ்வொரு புரட்சியாளனுக்கும் ஒரு விழா அது. ஆக புரட்சியாளர் இயேசுநாதருக்கு ஒரு பெரும் விழா, அதில் யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். அதுதான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கிற தத்துவ வரிகளோடு இன்றைக்கு மாமல்லபுர தலைநகரில் தமிழர்கள் குழுமியிருக்கிறார்கள். மதங்கள் என்பது மனிதனை மார்க்கப்படுத்துவது, பிளவுபடுத்துவதல்ல. மனிதநேயம் இங்கே உருவாக்கப்பட வேண்டும் என்பதிலே இயேசுநாதர் முதல் வள்ளுவர் காலம் வரை மட்டுமல்ல, இன்றைக்கு இருக்கிற பெருஞ்சித்திரனார் காலம் வரை தமிழர்களுடைய போதனைகள், தமிழர்களுடைய எண்ணங்கள், கலாச்சாரங்கள், பண்பாடுகள், போர்க்களங்கள் எல்லாம் எம் மூதாதையர்கள் உலகத்திற்கு காட்டி கொடுத்திருக்கிற அல்லது பறைசாற்றி இருக்கிற போர்க்கலைகள் தமிழன் என்று இருந்துதான் அது உருவாகி பரவி இருக்கிறது. ஆகையால் இயேசுநாதரை நாங்கள் ஏற்கிறோம். காரணம், தமிழர்களுடைய வீர மரபை அவன் ஏற்றிருக்கிறான். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் அந்த மாபெரும் புரட்சியாளன் இயேசுநாதருக்கு விழா எடுக்கிற விதமாக எல்லா மதத்தவரும் கலந்து கொள்ளுகிற ஒரு மாபெரும் கிறித்துவ சமத்துவ விழா. அந்த விழாவில் தலைவர் அவர்களுடைய உரை இன்று நடக்கிற அரசியல் கோமாளிகளுக்கும் எத்தோப்பியில் சொல்லப்படுகிற இயேசுநாதனுடைய வாழ்வியல் சம்பவங்களும் எடுத்துக்காட்டாக அமைந்ததைப் போல தலைவர் vijay அவர்கள் அந்த எத்தோப்பி வசனங்களை சொல்லி இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற ஆட்சியாளர்களின் அக்கிரமங்களை தோலுரித்திருக்கிறார். என்ன சிறப்பு இது!
எவனும் அறியாத எத்தேய்ப்பு வாக்கியங்களை, கர்த்தரே நாங்கள் செய்த பாவங்களை எல்லாம் நீர் மன்னித்தருள்வாயாக என்று மனம் வெதும்பி உள்மனதின் ஆழத்திலிருந்து வருகிற உள்ளம் நினைக்கிற வார்த்தையை உதடுகளால் உச்சரிக்கிற சம்பவத்தை இன்றைக்கு தலைவர் vijay அவர்கள் மாமல்லபுரத்தில் மகத்தான தத்துவத்தை எடுத்துச் சொல்லி மடமை ஆட்சியாளர்களை ஒரு சவுக்கடி கொடுத்து முடித்திருக்கிறார். அப்படி என்றால் இந்த தேசத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற இந்த அயோக்கியத்தனமான திருட்டு மாடல் ஆட்சியில் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கிற தத்துவம் இல்லை. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற நிலைப்பாட்டை உருவாக்கவில்லை. மனிதனை மனிதனாக நினைக்கக்கூடிய மனோபாவம் நாம் வள்ளுவரின் வாரிசுகள். ஆகையால் தான் வந்தவர்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவம். 25 டிசம்பர் மாதம் என்றால் உலகம் முழுவதும் அந்த கிறித்துவ மாவீரனுக்கு பிறந்தநாள் விழா எடுப்பதை எப்படி சொந்தமாக்கி கொண்டார்களோ அதை போல ஒரு புரட்சியாளன் இயேசுவிற்கும் ஒரு விழா எடுக்க வேண்டும் என்கிற நல்லெண்ண அடிப்படையில் எல்லா மதத்தவர்களையும் எல்லா மார்க்கங்களையும் ஏற்றுக்கொண்டவர்களையும் அரவணைத்து அற்புத விழாவை தலைநகர் மாமல்லபுரத்தில் தலைவர் உருவாக்கியிருக்கிறார் என்றால் அதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் தனிபெரும் சிறப்பு.
சொன்னதெல்லாம் ஓகே. ஆனா இருந்தாலும் இந்த கிறிஸ்தவர்களை பத்தி சில பேர் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்னன்னா, கிறிஸ்தவர்களுடைய வாக்குகளை வந்து பெறுவதற்காகத்தான் இந்த விழாவை vijay நடத்தியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை இருக்குது. எப்படி பாக்குறீங்க?
இதற்கு முன்னாடி இருக்கிற கட்சிகளெல்லாம் நபிகள் நாயகம் பிறந்த நாளை கொண்டாடுகிறார்கள், இயேசுவின் பிறந்த நாளை கொண்டாடுகிறார்கள். அவர்கள் என்ன சொந்த சுயநலத்திற்காக தன் வாழ்விற்காக அந்த விழாக்களை எடுத்தார்களா? வாக்குகளுக்காகத்தான் எடுத்தார்கள். அந்த மதத்தை சார்ந்தவர்கள் அந்தந்த மதத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே கலந்து கொள்ள வேண்டும் என்கிற விதிமுறைகளோடு அதை செய்தார்கள். ஆனால் தமிழக வெற்றி கழகம் அப்படி செய்யவில்லை. அனைவரும் வாருங்கள் என்று மூன்று மதம் அல்ல, பௌத்த மதத்தை சார்ந்தவர்களும் கூட இன்றைய தினத்திலே மகாபலிபுரத்தில் கலந்திருக்கிறார்கள் என்றால் அதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் மனிதநேய பண்பு. இயேசுநாதருடைய போதனைகளை கிறித்துவர்கள் மட்டுமே போதித்து விடக்கூடாது. இயேசுநாதரின் போதனைகள் என்பது அனைத்து மக்களுக்கும் சொந்தமானது. அவன் யூதர் இனத்தில் பிறந்தான், ஆனால் யூதர்களாலேயே அடித்துக் கொல்லப்பட்டான், காந்தியைப் போல. நான் ஏன் காந்தியை இங்கே சொல்லுகிறேன் என்றால், அவன் மிக தீவிரமான இந்துத்துவவாதி. ஆனால் எல்லா மதத்தவரும் இந்தியாவில் ஒரு சேர வாழலாம் என்று உறக்க முழக்கமிட்ட காரணத்தால் அவனை சுட்டுக் கொன்றார்கள். யார் சுட்டது?
அவர் எந்த சமூகத்தை சார்ந்தவரோ அதே சமூகத்தைச் சேர்ந்தவன் காந்தியை கொன்றான். அதே போல்தான் இயேசுநாதர் எந்த சமூகத்திற்காக உழைத்தாரோ அதே சமூகம் அவரை தீவிரவாக்கியது, பயங்கரவாதியாக்கியது, அவரை சிலுவையில் அறைந்தார்கள். அவர் சொன்னார், நான் ஒரு நாள் உயிரிழந்து வருவேன் இந்த மக்களுக்காக, அது உபதேசம் செய்வதற்காக வருகிறேன் என்று உலகத்திற்கு பறைசாற்றினார். ஒரு நாள் உயிரிழந்து வருவேன் என்று சொன்னதுதான் இன்றைக்கு அவருடைய போதனைகள் உயிரிழந்து உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. ஆக இயேசு நாதர் ஒவ்வொரு நாளும் பிறந்து கொண்டிருக்கிறார் என்கிற தத்துவ வரிகளை இன்றைக்கு தலைநகர் மாமல்லபுரம் பறைசாற்றி இருக்கிறது. சில புல்லுருவிகள், சில அயோக்கியத்தனமானவர்கள் ஓட்டுக்காக வேண்டுமானால் நடித்து கொண்டு விழா எடுக்கலாம். இது இணைந்து கொண்டு விழா எடுக்கிறோம். சில பேர் நாடகம் நடத்தி தன்னை மிகைப்படுத்திக் கொள்வதற்காக விழாக்கள் எடுப்பார்கள். நாங்கள் உண்மையிலேயே இயேசுநாதரின் பிறப்பையும் இறப்பையும் ஒரு சேர பார்த்து உலக புரட்சியாளனின் பிறந்த நாளை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு நடத்துகிறோம். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். நாங்கள் சிலுவையில் கழுத்திலே போட்டுவிட்டு நாங்கள் கலந்து கொள்ளவில்லை. அந்த மாமனிதரை நாங்கள் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கிற தத்துவ கோட்பாட்டோடு பார்க்கிறோம். அவர்கள் இஸ்லாத்தில் தொப்பி அணிந்து கொண்டு மறைமுகமாக இந்துத்துவவாதிகளாக உட்கார்ந்து கொண்டு கோலோச்சுவார்கள். இயேசு பிறந்த நாளில் நாங்களும் கொண்டாடுகிறோம் என்கிற அடிப்படையில் அவர்கள் சிலுவையை நெஞ்சிலே சுமப்பதைப் போல நடிப்பார்கள். அப்படி அல்ல vijay அவர்கள்.
நீங்க நடிக்கிறாங்கன்னு சொல்றீங்க, ஆனா இதே மாதிரியான கிறிஸ்தவ விழாவை வந்து திமுகவும் நடத்தும் போது அந்த மேடையில என்ன கேட்கறாங்க அப்படின்னா, நீங்க வந்து திமுகவை தீய சக்தின்னு சொல்றீங்க, ஆனா மணிப்பூர்ல பெண்களை நிர்வாணமாக போக விட்ட அந்த பாஜகவினரை RSS காரரை நீங்கள் தீய சக்தின்னு என்றால் சொன்னதுண்டா, vijay சொன்னதுண்டான்னு கேட்கறாங்க.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை இல்லாத இயக்கங்களை பற்றி நாங்கள் பேசுவோம்.
கேட்டவர்களும் கிறிஸ்தவர்கள் தான்.
அவர்கள் கிறித்தவர்கள் திமுக போதனைகளை ஏற்றுக்கொண்டவர்கள், அவர்கள் இயேசுநாதரின் போதனைகளை ஏற்காதவர்கள்.
அரசியல் நிலைப்பாடு எல்லாருக்குமே மாறும், அதுக்காக நம்ம அப்படி சொல்ல முடியுமா?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, மணிப்பூர் பிரச்சனை என்பது அங்கே மக்கள் துன்பப்படுகிறார்கள் என்பது உலகம் அறிந்த விஷயம். பாரதிய ஜனதா பகிரங்கமாக நடத்துகிறது, அதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இங்கே கிறித்துவ பாதிரியார்கள் எவ்வளவு பேர் இங்கே சிதைக்கப்பட்டிருக்கிறார்கள் தெரியுமா உங்களுக்கு? நான் எடுத்துக்காட்டு சொல்லவா? இதே திமுக ஆட்சியில் எவ்வளவு கொடுமைகள் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கிறித்துவ பெருமக்களே இன்றைக்கு வெளியில் வந்து சொல்லக்கூடிய அவலச்சூழல் இந்த ஆட்சியில். கேட்டால் நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் வந்து என்ன பெருந்தகை பேரறிஞர் ANNA வின் கூற்றை உள்வாங்கிக் கொண்டவர்கள் உண்மையானால், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று இவர்கள் உண்மையிலேயே ஏற்றுக்கொண்டிருப்பார்களே ஆனால், ஏன் பௌத்தத்திற்கு ஒரு விழா இவர்கள் எடுக்கவே தயங்குகிறார்கள்? அதை பேசுவீங்களா நீங்கள்?
வள்ளுவ தத்துவமும் பௌத்த தத்துவமும் இந்த மண்ணில் பக்குவப்படுத்தி இருக்கிறது. இது திராவிட மண் என்று பேசுகிறோம். தீர்க்க தரிசிகள் நமக்கு நிறைய சம்பவங்களை வழங்கிவிட்டு சென்றிருக்கிறார்கள். நான் சொல்கிறேன், தீய சக்தி யார் என்பதை நாங்கள் அடையாளப்படுத்துவதற்கு காரணமே இல்லாதவர்களை அடையாளப்படுத்தி காற்றுக்கு நாங்கள் ஒரு புகழ் சொல்வதில்லை, காற்றுக்கு ஒரு பட்டம் கொடுப்பதில்லை. பட்டம் வேணா விடலாம், ஆனால் இல்லாதவர்களுக்கு ஒரு பட்டம் கொடுத்து நாங்கள் விளம்பரம் தேடிக் கொடுக்க ஆசைப்படவில்லை. இருந்து கொண்டே வினை வைப்பவர்களுக்கு தான் நாங்கள் பட்டம் சூட்டுகிறோம். அதுதான் தீய சக்தி. என்ன தீய சக்தி? 7864 படுகொலைகளை செய்திருக்கிறார்கள், அதனால் தீய சக்தி. 33 ஆணவ படுகொலைகளை நடத்தியிருக்கிறார்கள், ஆகையால் தீய சக்தி. 39 கற்பழித்து படுகொலை நடத்தப்பட்டிருக்கிறது பெண்களுக்கு எதிராக, அதனால் தீய சக்தி. அது மட்டுமல்ல, காவல்துறையினர் மீதே 9 போக்சோ வழக்குகள் பதியப்பட்டிருக்கு, அதனால் தீய சக்தி. நாங்கள் தான் தூய சக்தி. அதை எதிர்த்து கேட்கிறோம்ல, அதை எதிர்த்து பேசுறோம்ல. நான் கேட்கிறேன், கொத்து கொத்தாயம் தேசிய இனம் ஈழத்தில் செத்து மடிகிற போது உலகத்திலேயே 2 மணி நேரம் உண்ணாவிரதம் காட்சியை நடத்தியவர்கள் இவர்கள், ஆகையால் தீய சக்தி. என் குழந்தை கூட ஒரு நாளைக்கு காலையில் சாப்பிட்டா மதியத்துக்கு 6 மணி நேரம் இடைவெளி, வெறும் 6 மணி நேரம் தான் உண்ணாவிரதம் இருக்கு. ஆனால் 2 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்த தலைவனை உலகத்தில் பார்த்ததுண்டா? ஆகையால் தீய சக்தி நாங்கள் பேசுகிறோம். தாமிரபரணி நதிக்கரையில் 19 தமிழர்களை துடிக்க துடிக்க கொன்றார்களே, ஓட விட்டு சுட்டு கொன்றார்களே, அதை பற்றி பேசுவீர்களா? ஆகையால் தீய சக்தின்னு நாங்கள் பேசுகிறோம், பேசுவோம். இந்த மக்களை இலவசம் என்கிற பெயரால் அவமானப்படுத்துவதால் தீய சக்தி என்று பேசுவோம்.
ஆனா அதே vijay அவர்கள் வந்து சொல்றாருல்ல, இது இலவசம்னு ஏன் சொல்றீங்க, இது மக்களுடைய வரி பணத்துல இருந்து வர்றதுன்னு விஜயே சொல்றாரு.
ஆமாம், அவர் இலவசம் சொல்லக்கூடாதுன்னு தானே சொல்றாரு. மக்களுடைய வரி பணத்தை மக்களுக்கு கொடுப்பது எப்படி இலவசமாக இருக்கும் என்று கேட்கிறார். என்ன தப்பு?
ஆனா நீங்களே அது முரணா பேசுற மாதிரி இருக்கு.
இல்லை, முரணா பேசலையே. எங்கள் தலைவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? இலவசம் சொல்லாதீங்கன்னு சொல்றாரு. அரசு உதவி செய்ததுன்னு சொல்லுங்க. ஏன் அதை இலவசம்னு நீங்க பகிரங்கப்படுத்துறீங்க, என் மக்களை ஏன் கொச்சப்படுத்துறீங்கன்னு கேட்கிறாரு. கேட்கறது குத்தமா? இப்பவும் இலவசம்னு பேசுறாங்க அங்கே இருக்கிற அமைச்சர்லாம் சில பேர். நான் நாவை அடக்கணும்னு நான் நினைக்கிறேன். கேட்பாரட்டு கிடக்கிற கோடிக்கணக்கான ஏக்கர்களை கொள்ளையடித்து வைத்திருக்கிற அமைச்சர் கூட்டம். ஆகையால் நாங்கள் வந்து தீய சக்தின்னு பேசுகிறோம். தமிழை அறவே ஒழிக்கிற இயக்கமாக இருக்கிறது, ஆகையால் நாங்கள் தீய சக்தின்னு சொல்கிறோம். அரசு பேருந்துகளை தமிழ்நாடு அரசுன்னு போடுறது இல்லை. அப்போ யாரோட அரசு இங்கே நடக்குது? திமுக அரசுன்னு எழுத போறீங்களா? அதை எழுதுவதற்கு தான் நீங்கள் வந்து வெறும் அரசு போக்குவரத்து கழகம்னு உருவாக்கி வச்சிருக்கீங்களா? ஆகையால தீய சக்தின்னு சொல்கிறோம்.
எங்கெனும் தமிழ் இல்லாமல் போய்விட்ட காரணம் தமிழ்நாட்டில் நிலவுகிறது என்றால் அதற்கு முழுமுதற் காரணமே அவர்கள்தான். ஆகையால் அவர்களை தீய சக்தி என்று தான் சொல்லுவோம். தமிழ்நாட்டில் தமிழை ஒழிப்பதற்கு ஒரு இயக்கம் உருவாகுகிறது என்றால் அது திமுக தான். அதனால தீய சக்தின்னு சொல்றோம், சொல்லுவோம், அழுத்தமாக சொல்லுவோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை? தமிழ் வாழக்கூடாது நீங்கள் நினைக்கிறீங்களா?
நாடாளுமன்றத்துல கூட சமஸ்கிருதத்துக்கு எதிராக நின்று தமிழுக்காக பேசுறது அவங்க தானே, திமுக தானே.
அவங்க வீட்டுக்குள்ள சமஸ்கிருதம் ஒழிக்குது, அதை போய் கேளுங்க. நாடாளுமன்றத்தை விட்டுருங்க, அப்புறம் அவங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கே, மாண்புமிகு மரியாதைக்குரிய முதலமைச்சர் வீட்டுக்குள்ளே சமஸ்கிருதம் இருக்கே, அதை எப்படி நீங்க கேட்பீங்க? வீட்டில் ஒழிக்காதவர்கள் நாட்டில் எப்படி ஒழிப்பார்கள்? வீட்டை சுத்தம் செய்யாதவர்கள் நாட்டை எப்படி சுத்தம் செய்ய முடியும்? வீட்டுக்குள் இருக்கிற உறவுகளை இவர்கள் மாற்ற முடியவில்லை என்றால் நாட்டு மக்கள் உறவுகளை எப்படி இவர்கள் மாற்றுவார்கள்? ஆகையால் தீய சக்தின்னு சொல்றோம். கோடி கோடியாய் கொள்ளை அடிக்கிற இந்த கூட்டங்கள் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். ஆகையால் தீய சக்தின்னு சொல்றோம். நாங்கள் வந்து தூய சக்தி, தீய சக்தி எங்கள் மேலே பழியை போடுங்க பார்ப்போம், போட்டு பாருங்க, ஒன்று சொல்லுங்க, சொல்ல முடியாது. ஆகையால் கதறுகிறார்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை வந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.